பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவரும் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியின் அதிமுக தலைமையிலான கூட்டணியின் வேட்பாளருமான நெல்லை முபாரக் திமுக ஆட்சியை தமிழகத்திலிருந்து அகற்றுவதற்கான அச்சாரம் இடும் நிகழ்வாக பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் அமைந்துள்ளதாக தெரிவித்தார்.
We are waiting for A I A D M K election victory for two thousand twenty-four என்பதை ஒட்டுமொத்த இந்தியாவும் சொல்லும். தமிழர் உரிமை மீட்போம், தமிழர் நலன் காப்போம். ஒருபொழுதும் பிஜேபிக்கு அடிமையாகிற விலை போகிறவர்கள் நாங்கள் அல்ல என்பதை இந்த நாடு உணரத்தான் போகிறது. நாங்கள் அதை உணர்த்தத்தான் போகிறோம். ஒரு தலைப்பு செய்தி இன்றைய தினம் தமிழகத்துடைய எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்கு. என்ன தலைப்பு செய்திமா? அடித்து ஆடும் அதிமுக, அடித்து ஆடும் அதிமுக, அரண்டு கிடக்கும் திமுக, பயந்து ஒடுங்குகிற பாஜக, சந்தோஷத்தில் மக்கள் என்று சொல்லி தமிழகம் முழுவதும் இன்றைக்கு ஒரு செய்தி இருக்கிறது. நாங்கள் அடித்து ஆடக்கூடியவர்களை தவிர ஒருபொழுதும் நாங்கள் ஒளித்து ஓடக்கூடியவர்கள் அல்ல என்பதை நாற்பது தொகுதிகளிலும் நாம் பெறுகிற வெற்றியின் மூலமாக நாளைய நமது வெற்றியை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்கிற மாபெரும் வரலாற்றை படைக்க வேண்டும் என்று.